வணக்கம். இப்போது வாஸ்துப்படி தென்மேற்கு மூலையான தென்மேற்கு மூலையான நிருதி மூலை. இந்த நிருதி மூலைகளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? ஒரு கிழக்கு வடக்கு மேற்கு தெற்கு எந்த திசையில் பார்த்த வீடாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு தென்மேற்கு மூலையில் வீடு அமைப்பதே சிறப்பானது. அதே போல தென்மேற்கு மூலையில் வீட்டு அமைப்பிலும் பெட்ரூம்கள் வரலாம். மாடிப்படிகள் கண்டிப்பாக இந்த நிருதி மூலைக்கு வரக்கூடாது. மொத்த இடத்தில் மேற்கு பகுதியில் பாதியில் வரலாம், தெற்கு பகுதியில் பாதியில் வரலாம். அதே போல பெட்ரூம்களும் தெற்கு நிருதி மூலை மேற்கு பாகங்கள், முக்கியமாக வாயு இந்த இடங்களில் பெட்ரூம் அமைப்புகள் வரலாம். அதே போல அட்டாச் பாத்ரூம்கள் அமைக்க விரும்பினாலும் நிருதி மூலை பாத்ரூம் சரியான தென்மேற்கு மூலையில் வராமல் அந்த அறைக்கு வாயாவியத்திலோ அல்லது தெற்கு அக்னியாகவோ வரலாம். காலி இடங்கள் காம்பவுண்ட் சுவரில் வைத்து தெற்கு மேற்கு இதுபோல காலி இடங்கள் கண்டிப்பாக விட வேண்டும். அப்படி விட்டால் தான் வாஸ்து பலன்களை முழுமையாக பயன்படுத்த முடியும். எக்காரணம் கொண்டும் நிருதி மூலையில் பாத்ரூம் அமைப்புகள், வெளி பாத்ரூம் அமைப்புகள் கட்டி அங்கே சேப்டி குழிகள் இந்த இடங்களில் கண்டிப்பாக போடவே கூடாது. அப்படி சேப்டி குழிகள், கிணறு, போர் போன்றவைகள் நிருதி மூலையில் இருந்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு பாதிப்பை கண்கூடாக காண முடியும். ஆக நிருதி மூலையில் பாத்ரூம் அமைப்புகள், போர் போன்ற அமைப்புகள், பள்ளமான அமைப்புகள் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இப்போது வீடை இந்த லெவல் ஒரு விரும்புகிற அளவில் கட்டினாலும் இந்த காம்பவுண்ட் இடைவெளிகளையும் நிருதி மூலையில் உயரமாக மேடையிட வேண்டும். அதாவது உள்ளிருக்கும் வீட்டின் தரைமட்ட அளவிற்கு காம்பவுண்ட் இடைவெளியிலும் மேடாக்க வேண்டும். அவ்வாறு மேடாக்கி கிழக்கு வடக்கு பாகங்களை பள்ளமாக வைக்கும்போது நமது வீட்டிற்கு தெற்கு மேற்குகள் தெற்கு மேற்குகள் கண்டிப்பாக மேடாக இருக்கும். இதைத்தான் வாஸ்து அறிவுறுத்துகிறது. அப்படியின்றி வீட்டை மட்டும் உயரமாக கட்டி நான்கு புறங்களிலும் சமமான பள்ளங்கள் தருவது அவ்வளவு சிறந்த வாஸ்து முறையாகாது. காம்பவுண்ட் இடைவெளிகள் அதிக அளவிலோ பரப்பளவுகள் அதிகமாக இருந்தாலோ தெற்கு மேற்கு நிருதி மூலைகளில் உயரமான மரங்கள் கண்டிப்பாக வளரலாம். சுவற்றுக்கு பாதிப்புகள் தராத அளவுகளில் மரங்கள் வைக்கலாம். அவ்வாறின்றி கட்டிடங்கள் சற்று தள்ளி இருந்து நிருதி மூலையில் இடைவெளி அதிகமாக இருந்தால் தெற்கு மேற்கு சுவர் தொடாமல் சிறிய செட் அமைப்புகள் கண்டிப்பாக கட்டலாம். அதில் எந்த தவறுகளும் இல்லை. அப்படி நிருதி மூலையில் தெற்கு மேற்கு சுவர் தொட்டு ஏதாவது அறையில் கட்டும்போது சாஸ்திரம் கட்ட அனுமதித்தாலும் காம்பவுண்ட் சுவற்றிற்கு தெற்கு பக்கோ தெற்கு பகுதியிலோ மேற்கு பகுதியிலோ கிணறோ பள்ளமான அமைப்புகளோ ஆறோ குளங்களோ இருக்கும்போது கண்டிப்பாக காம்பவுண்ட் சுவரை தொட்டு எந்த விதமான கட்டிட அமைப்புகளும் நிருதி மூலையில் கட்ட வேண்டாம்.
அவ்வாறு கட்டினால் பாதிப்புகளுக்கு உள்ளாகும். ஆகவே நிருதி மூலை காம்பவுண்ட் சுவர் தொடாமலும் வீட்டு சுவர்கள் தொடாமலும் இடைவெளி அதிகம் இருக்கும் பட்சத்தில் மட்டும் இங்கே அறைகள் அமைப்பதை விரும்ப வேண்டும். ஆனால் அவ்வாறு எல்லோரும் செய்வதில்லை. குறைந்தது நான்கு ஐந்து அடிகள் காலியிடங்கள் விட்டு கிழக்கு வடக்கில் அதிக காலியிடங்கள் விட்டு வீடு கட்டிக்கொள்வதே சிறந்த முறையாக இருக்கிறது. ஆக நிருதி மூலை அறைகளில் சமையல் அறைகள் வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். அதிக பாரமுள்ள பொருட்கள், பீரோ போன்ற பொருட்களை நிருதி அறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுபோல நிருதி அறைகளையும் நிருதி மூலைகளையும் சும சுமையாக்குவதன் மூலம் வாஸ்து பலம் அந்த இடத்திற்கு கிடைக்கும். நிருதி மூலைகளை பொறுத்தவரை தெற்கில் மேற்கில் ரோடு இருந்தாலும் கண்டிப்பாக வெளியில் செல்வதற்காக வீட்டு அளவிலும் சரி, கட்டிட காம்பவுண்ட் அளவிலும் சரி, நிருதி மூலையில் வாயில்கள் வைக்கக்கூடாது. தெற்கு பகுதி மேற்கு பகுதி இரண்டிலுமே இந்த தென்மேற்கு மூலையில் வாயில் வரவே கூடாது. அனுசரித்து வைக்கலாமா என்றெல்லாம் கேள்வியே கூடாது. அப்படியே தவிர்க்கவே முடியாத சூழ்நிலைகளில் நிருதி மூலையில் கேட் வந்தால் வாயாவியத்தில் கண்டிப்பாக உச்சத்தில் இன்னொரு சிறிய கேட் அமைக்க வேண்டும். அதே போல தெற்கு பக்கம் நிருதி மூலையில் தவிர்க்க இயலாத சூழ்நிலையில் நடைகள் வந்தால் இங்கே அக்னி மூலையில் தெற்கு பகுதி உச்சம் எனப்படும் இடத்தில் ஒரு சிறிய நடை அமைக்க வேண்டும். இவ்வாறு தோஷங்களின்றி நடை அமைய வேண்டும். அப்படி அமைக்க வேண்டிய அவசியங்கள் இல்லாத போது நிருதி மூலை நடைகளை தவிர்க்கும் போது கண்டிப்பாக எந்த பாதிப்பும் இல்லை. இதுபோல நிருதி மூலையை நன்றாக கவனித்து உங்கள் வீடுகளை அமைக்க வேண்டும். நன்றி.